வேண்டுதலுக்காக விருதனத்திலாம் அதுல நியாயம் இருக்கு இப்படி வீட்டுக்காக இருந்தா யார்தான் என்ன பண்ண முடியும் கடைசியில் எல்லா என்னால தான் அதான் சாப்பிடுற வரைக்கும் பொறுமையா இருந்தேன்

இல்லீங்க மாமா இந்த ட்ரெஸ்ல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாக்க ஆசைப்பட்டுதான் அப்படி நான் என்ன பொருட்காட்சியா ஊர்ல எல்லாரும் என்ன எக்ஸிபிஷன் வேடிக்கை பாக்கற மாதிரி பாக்க வச்சிருக்கீங்க உங்க அப்பா என்னடான்னா என்ன காட்டி உண்டியல் வசூல் பண்ணிட்டு இருக்காரு அது பொறந்தா நிதி மாப்ள யோ கொன்னுருவோம் ஒன்னு என்னங்க மாமா அப்பா அப்படிலாம் பேசாதீங்க மாமா அவர் உங்க மேல எவ்வளவு பிரிய வச்சிருக்காரு தெரியுமா அவர் பிரிய வைக்கிறது முக்கியம் வேற யார் வைக்கணும் வைக்க வேண்டியவே வைக்கணும்

ஏடா உட்காந்துட்டா அது என்னமோ தெரியலங்க எவ்வளவு சொத்து இருந்தாலும் இந்த டிச்சு கிட்ட உட்காந்த சௌமா இருக்கு பேர் என்னடா பூனை என் பேர் என்ன தெரியுமா தெரியாதுங்க அடிச்சா தெரியுமா வா அதுல ஒண்ணு இல்ல கீழே போட்டுரு ஏ அதை நீங்க செய்ய கூடாதா நாங்கதான் செய்யணுமா மாப்பிளைக்கு போலீஸ் வாழை கழிச்சோன்னு செய்ய அனுபப்பாரு போட்டுங்க தெரியலையா தெரியலையாது திரும்ப நல்லா பாத்துங்க தெரியல நல்லா யோசனை பண்ணி பாருங்கண்ணா ஞாபகத்துக்கு வரும் பாரு யோசனை பண்ணி யோகிப்பாருங்கிறியா

அமனே அந்த பைய எடுத்துட்டு வா வந்துட்டு இருக்கல்ல ஏன் அவசரப்படுறீங்க அப்பா அந்த டிவி ரிப்பேர் ஆகல எடுத்துட்டு போக கூடாது நான் டிவி எடுத்துட்டு போகணுமா பண்ணாங்குடி விளையாடுற மாதிரி பட்டன் அமைச்சு அமைச்சு ரிப்பேர் பண்ணிட்டேன் போய் மெக்கானிக் அனுப்புறேன் டிவியை கொடுத்து அனுப்பு கையோட இருந்து வாங்கிட்டு வர்ற அப்பா அந்த டிவி மெக்கானிக் அனுப்பும் போது அப்படியே ஒரு வாழை வாங்கி கொடுத்து அனுப்புங்க போது ஏதாவது ஒரு வேலைய சொல்லலன்னா உனக்கு தலை படிச்சிரு அம்மா சொல்லி கொடுத்த பாடம் அப்படியே இருக்குது இன்னி காலமத்தினால அப்படித்தா வேற என்ன பண்றது வெளிய கிளம்பிட்டு போல இருக்குது ஏண்டா அங்க உட்காந்துட்ட ஐநூறுவா பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அப்பவே போயிருப்பல நீ போகணுங்கிறக்காக நான் ஐநூறு ரூபா பணம் கொடுக்கணுமா போட நான் ரோட்ல தான் நிக்கிறேன் ரோட்லயா இப்பதான் என் பொண்ணு கிட்ட வந்தேன் மெக்கானிக்க அனுப்புறேன் வாழைத்தார கொண்டு வந்து கொடுப்பா அதை வாங்கிட்டு டிவியை கொடுத்தனு சொன்னேன் நான் தான் மெக்கானிக்க வாழத்தார கொண்டு வந்து கொடுத்து டிவி வாங்கிட்டு போனாலும் போயிருவேன் மரியாதையா போட வாங்க ஏமாலின் நினைச்சிட்டு இருக்க ஜெய் ஆஞ்சனேயா ஏனுங்க

ரூபாய்க்கு சலுசா கிடைச்சது வாங்கிட்டேன் மெக்கானிக போயிட்டு இருக்கேன் மெக்கானிக் கடையில் இல்ல ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டேன்ல போறாங்க உங்களுக்கு வணக்கண்ணா ஐயா நான் தாங்க டிவி வித்தன் ஆமாங்க உங்க பண்ணியும் தானுங்க அப்படியா ஆமாங்க வத்துங்களாங்க நல்ல வேலை தப்பிச்சேன் இன்னைக்கு வேலை ஆளு கிடைக்கிறதுன்னா உதர கொம்பா இருக்குது என்ன பண்றது அம்மே தண்ணிondwa குடிக்கிறக்கு இது கொண்டு வரேன் தா இதல 100 ரூபாய் பணம் இருக்குது பத்திரமா வை சுண்டதா இந்த மெக்கானிக்கோட கொளஞ்சால கல்யாணம் மாட்ட இருக்குது அவ கடை சாத்திட்டு ஊருக்கு போயிட்ட அய்யய்யோ என்ன தான் பா, நீங்க அனுப்படுந்தான் சொல்லி ஒரு மெக்கானிக் வந்து, பழத்த கொடுத்துட்டு திவிய всем வாங்கிட்டு போயி 떡ன் தாம்பா, நேயுங்கும் குடத்தான்bstவிட்டு Pardon master and經ig any layer? ப 자신 Estáke en tey If CSP P hotels to join in and

நீ மன்னுச்சாலு சொல்லுங்கம்மா ஏதோ புள்ள வீட்ட பணத்தாசில உங்ககிட்ட டிவி வாங்கிட்டு போய் இப்படி பண்ணிட்டமா அதுக்கு போய் உங்க ஐய உங்க போலீஸ்கார மாம கிட்ட சொல்லி இங்க பாருங்கம்மா

சரி இனிமே இப்படி எல்லாம் பண்ணாதான பண்ண மாட்டேன்னு போயிட்டு வரணுங்க போயிட்டு வா போயிட்டு ஐயன் கேட்டான்னு சொல்லுங்க ரொம்ப விசாரிச்சான் சொல்லுங்க பாத்துக்கோ சரிங்க்கா போயிட்டு வரணுங்க சிரிக்கிறீங்க என்ன மாதிரி எவ்வளவு கிட்ட ஐநூறு ரூபாய் பணம் கேட்டிருப்பேன் இருப்பேன் உன அடிச்சு கிழிச்சு பயிற்சி மாதிரி அடிச்சுட்டாடுங்க நான் பயிற்சியா பின்னா என்னப்பா வெறும் கையோட வரீங்க

யார் வந்தாலும் என்ன ஏதுன்னு நீங்களே எங்க வெளியே கிளம்பிட்டீங்க நீ தானே டிவி கொண்டு போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போய் பணத்தையும் பிடிக்கிட்டு போனவன் அண்ணா இப்போ நான் முன்ன மாதிரில இல்லீங்கண்ணா திருந்திட்டுங்க இப்போ திருந்திட்டேன்னு தான் சொல்லுவேன் கையில இருக்கிறது முப்பதாயிரம் ரூபாய் பணம் தெரிஞ்ச உடனே அப்புறமா கத்தி காட்சி மிரட்டி புடுங்குவேன் அப்புறம் என்னன்னா கத்தி காட்டி மிரட்டுறது இப்பவே கத்தி காட்டி கேக்குற மரியாதை அந்த பணத்தை கொடுத்துரு இல்ல அப்பனும் பொண்ணு ஊரு போய் சேர மாட்டீங்க

மட்டுமா பணத்தை இந்த நான் பயந்து நினைச்சியா இந்த மாதிரி ஆயிரத்தி கத்தி பாத்திருக்கேன் இந்த மாதிரி ஆயிரத்தி கத்தி பாத்திருப்பேன் ஆனா இந்த மாதிரி பார்த்திருப்பியா பார் தலா பார்

செந்தாமிழ்நாடு துப்பாக்கி அவளுக்கு கைய கால் எதுவுமே விளங்க கூடாது நான் வர்றேன் உங்க டியூட்டி ட்யூட்டி இத எப்பதான பாத்துக்கலாம் ஆனா என் பொண்டாட்டி முட்டி போனதே இப்பதான் பாக்க முடியும் செந்தாமிழ்நாடு அண்ணும் போட்டேன்னு இல்லை அதுக்கு மேல வரனே

அனுதா எடுத்துட்டு வந்துடும் யாரு கதவை தடுறது போலீஸ்களை விட்டு கதவை தடுத்தது யாரு

மருமகன பிடிக்காத மாமனார் எத்தனை பேர் இருக்காங்க மருமகனுக்கே பிடிக்காத மாமனார் ஒருத்தர் இருக்கானா இந்த உலகத்துல நீ ஒருத்தன் தாயா கவலைப்படாதம்மா உன் இதயத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றேன் இதயம் இல்ல மனசுக்குள்ள எந்த மனசுதான் இதயம் இதயம் தான் மனசு பாடு இதயத்துல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க வேண்டாமா ஆமா பாடு யார் நீங்க நான் பொண்ணோட அப்பா உங்களுக்கு ஏதாவது உதவணுமா ஷட்டா ஆ ஆ இவர் கேட்டது எங்கே கிடைக்கும் போற வழியில யாருக்கிட்ட கேட்டாலும் தருவாங்க ஆ ஆ வாழ்க்கையில நம்ம முயற்சி பண்றது பண்ணிட்டே இருக்கணும் அப்பதான் நடக்கிறது நடக்கும் என்ன சொன்னாரு கொஞ்சம் நெல்லு அந்த நர்ஸ் எதுக்காக கிடைச்சது சொல்லலாமா அப்படி என்கிட்ட உள்ள போயிருக்க என்னப்பா விரல் எல்லாம் அப்படியே பதிஞ்சு இருக்கு

இந்த ஊர்ல எல்லாரும் என் மனசுக்குள்ள மாம இருக்கான்னு சொல்லும் போது இவன் மட்டும் இல்லன்னு சொல்றான் சரியாவே படிக்கல படிக்கலையா இந்த ஆஸ்பத்திரில செட்டப் சொன்னா என்ன பண்ணுவாங்க செட்டப் சொன்னா என்ன பண்ணுவாங்க டாக்டர் தாண்டவரா என்னங்க இருக்காருமா ரைட்ல தோடுறோம் இவ்வளவு பெரிய ஹாஸ்பிடல்ல ஒரு அப்பனும் பொண்ணு சேர்ந்து ஒரு பெரிய டாக்டர் அடிச்சிருக்காங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாது சார் முட்டி தட்டிடணும் வேணாங்கிறீங்களா இல்ல அந்த ஆளு அடிச்சது அப்படியே ஆடி போச்சு இவன்தான அந்த ஆளு ஹாஸ்பிடல்ல வந்து கலாட்டா பண்றான் உங்களுக்கு ஒரு பொண்ணு நீ என்ன ஒரு சார் பின்னால பார்த்ததுக்கே இவ்வளவு கோவம் வருதே முன்னால பாத்தீங்க லட்டி आई <laughs>